கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி ப்ரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதிக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சதும் கொஞ்சம் நேரம் கழித்து ரேவதியை போய் பார்க்கலாம். கொஞ்சம் நேரத்தில் அவங்க கண்ணு முழிச்சிடுவாங்கன்னு டாக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்டு சாமுண்டீஸ்வரி, ராஜராஜன் எல்லாரும் அப்பாடா எப்படியோ போன உயிர் திரும்பி வந்த மாதிரி இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது, ரேவதிக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு போய் பார்க்கலான்ட்டு போகிறாங்க.
ரேவதி
போய் பார்க்கும்போது அவங்க இன்னும் கண் அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. கண்ணு முழிக்காமல் இருக்கிறத பார்த்து ரேவதி ரேவதின்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க சாமுண்டீஸ்வரி. இன்னும் கொஞ்சம் நேரம் போய் அதுக்கப்புறம் வந்து பார்க்கலான்ட்டு வராங்க. அடுத்தது கார்த்தி போய் பார்க்குறாங்க. கார்த்தி ரேவதியை கூப்பிடுறாங்க. அவங்க காதில் ஒலி மட்டும் கேட்குது. இருந்தாலும் ரேவதி மேலே கண் திறக்க முடியாமல் அப்படியே உணர்வுலையே அசைஞ்சு பார்க்குறாங்க.
கார்
கார்த்தி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ரேவதி நான் உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன், கண் முழிச்சு பாரு ரேவதி, உன்னை காப்பாற்றிடலாம், அதுக்கப்புறம் உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டு நிற்கிறேன், என்னை பாரு ரேவதின்னு கார்த்தி சொல்லி அப்படியே அவங்க கண்ணுலேருந்து கண்ணீர் ரேவதி கை மேலே விழுகுது. ரேவதி அப்படித்தான் கொஞ்சம் கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்ததும் கார்த்தி சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா கண் முழிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரேவதி கிட்ட பேசுறதை பார்த்து வெளியில நின்றுட்டு இருந்த சாமுண்டீஸ்வரி, ராஜராஜன் எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. ரேவதி கண் முழிச்சிட்டியா அப்படின்னு சந்தோஷத்துல பார்த்த சாமுண்டீஸ்வரி, அப்பாடா இப்போதான் மனசுக்கு திருப்தியாக இருக்குது, இனிமேல் ரேவதிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கொஞ்ச நேரத்தில் எங்களை எல்லாத்தையும் பயப்படுத்திட்டா தெரியுமா, பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கவும் நாங்களும் பயந்துட்டோம், டாக்டரும் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, ரத்தம் கொடுக்க வர்றவங்களும் லேட்டாக வந்தாங்க, எப்படியோ கடவுளோட புண்ணியத்தில் எல்லாம் நல்லபடியாக நடந்ததுன்னு சொல்லிட்டு இருக்காங்க பாட்டி. ரேவதிக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு அந்த அம்மா சொன்னாங்கல்ல, சொன்ன மாதிரியே இப்போ அவள் எந்த ஆபத்தும் இல்லாமல் எல்லாமே கடந்து வந்துட்டா, இனி எந்த பிரச்சனையும் இல்லை, கார்த்தி நீ கண்கலங்காத ஐயாங்கிறாங்க பாட்டி. டாக்டர் வந்ததும் ரேவதியை டிஸ்சார்ஜ் ஆகி கூட்டிகிட்டு போகலான்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் ரேவதி சரி ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போகலான்னு எல்லாரும் ரெடியாகி கூட்டிகிட்டு போகிறாங்க. ரேவதி கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் மட்டும்தான் நீ என்ன ஏற்றுக்குவேன்னு தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி ஒரு ஆரம்பத்திலேயே ஏதாவது ஒரு விபரீதம் நடந்திருந்தா போதாதா அப்படின்னு கூட நான் நினச்சிருப்பேங்கிறாங்க ரேவதி.
என்ன
ரேவதி ஏன் இந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, சேர்ந்து வாழணும்னு ஆசை தான், ஆனால் என்னோட நிலைமையும் உனக்கும் புரியுமல்ல, அத்தைக்கிட்ட மட்டும் நான் யாருங்கிற உண்மை தெரிஞ்சா நிச்சயமா இந்த வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்கன்னு தெரியும், தெரிஞ்சதுனால தான் நான் ஒதுங்கியே நிற்கிறேங்கிறாங்க. இப்போ அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு என் மேலே பாசமாக தானே இருக்கீங்கன்னு ரேவதி கேட்கவும், ஆமா ரேவதி உன் மேலே பாசமாக தான் இருக்கேன், உனக்கு அடிபட்டதுன்னு தெரிஞ்சதும் நான் எப்படி துடிச்சு போயிட்டேன் தெரியுமா, முதல் வாழ்க்கை தீபாவையே நான் விட்டு கொடுத்துட்டேன், இந்த வாழ்க்கை தான் எனக்கு சரியா அமையாமல் போச்சு, சரி இந்த வாழ்க்கையாவது என் வாழ்க்கையில நிரந்தரமாக தங்கணுமேனு நான் நினச்சிட்டே இருந்தேன், ஆனால் இந்த விஷயம் அத்தைக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட ஆசீர்வாதத்தில் நம்ம வாழ்க்கையை தொடங்கலான்னு தான் நான் நினச்சேன், ஆனால் அது இன்னமும் முடியாமல் இருக்குது, இந்த உண்மை மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சால் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியல, அதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் மனசுக்குள்ளே ஒரு நெருடலாக இருக்குதுங்கிறாங்க கார்த்தி.
அந்த
இப்படி ரெண்டு பேரும் பேசி சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கும்போது அங்கே மயில் வாகனம் வராங்க. வந்ததும் அடடா தெரியாமல் உள்ளே வந்துட்டேங்கிறாங்க. அட பரவாயில்ல வாங்க அப்படின்னு கார்த்தி கூப்பிட்றாரு. மயில் வாகனம் ரேவதியை பார்த்து என்ன ரேவதி இப்போ பரவாயில்லையாங்கிறாங்க. பரவாயில்ல மாமாங்கிறாங்க. பின்னாடியே ரோஹிணி, ராஜராஜன், சாமுண்டீஸ்வரி எல்லாரும் வந்து நல்லா விசாரிக்கிறாங்க. மயில் வாகனம் கார்த்தியை தனியாக கூப்பிட்டு அவங்க கையை பிடிச்சிட்டு சொல்கிறாங்க, இதை பாரு சகலா, இனிமேல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமேல் உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக தொடங்கலாம், ரேவதியும் உங்களை புரிஞ்சுக்கிட்டா நீங்களும் ரேவதியை புரிஞ்சுக்கிட்டீங்க, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தடையும் இல்லை, இனிமேல் நீங்கள் சந்தோஷமான வாழ்க்கையை தொடங்குங்கன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க.
ரேவதி
இதை பாருங்க, ரேவதி தான் குணமாயிட்டல்ல, திரும்பவும் கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை தொடங்கட்டும். அதனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் கொஞ்சம் வெளியூருக்கு அனுப்பி வச்சா அவங்களும் பழசெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமா சுத்தி பார்த்துட்டு வரட்டுங்கிறாங்க மயில் வாகனம். ஆமா மாப்பிள்ளை, நீங்க சொல்றதும் சரிதான். மாப்பிள்ளை, நீங்க ரேவதியை கூட்டிட்டு கொஞ்ச நாள் வெளியூர் போயிட்டு வாங்க. இங்க இருக்கிற வேலைகள் எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். உங்க ரெண்டு பேர்த்துக்கும் மனசுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்குமில்ல. ரேவதி வீட்டுக்குள்ளேயே இருந்தா அந்த மாயா செஞ்ச காரியமே தான் மனசுக்குள்ள வந்து வந்து போகும். அதை நினைச்சு ம மனசு உடஞ்சு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வெளியில போயிட்டு வந்தா அவளுக்கும் கொஞ்சம் மனமாட்டத்தோட இருந்தா நல்லா இருக்குமில்லன்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் கார்த்தி மறுக்க முடியாம சரிங்கிறாங்க. இந்த பக்கம் மயில் வாகனம் கார்த்திகிட்ட வந்து சொல்றாங்க, என்ன சகல உங்க ரெண்டு பேர்த்துக்கும் வெளியில டோர் புக் பண்ணியாச்சு, பரவாயில்லையாங்கிறாங்க. என்னங்க ஏங்க இப்படி பண்ணினீங்க? ரேவதி இந்த நிலைமையில வெளியில அலையிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாச்சு தெரியுமா? அது மட்டுமா, இங்க எவ்வளோ வேலைகள் எல்லாம் விட்டுட்டு நம்ம வெளியில கிளம்புனா எவ்வளோ நஷ்டம் எவ்வளோ லாஸுங்கிறாங்க.
இருக்கு.
இதையெல்லாம் கேட்ட மயில் வாகனம் அட போசகல, இதெல்லாம் வருஷம் முந்நூற்றி அறுபது நாளும் பார்க்கறது தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல சான்ஸ் எல்லாம் அப்பப்போ தான் கிடைக்கும். இது எப்பவும் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருக்காத. ரெண்டு பேரும் ஜாலியாக சந்தோஷமா போய் உங்கள் வாழ்க்கையை தொடங்குங்க. தொடங்கி உங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கணும். அந்த குடும்ப வாழ்க்கையை நாங்களும் பார்த்து ரசிக்கணும். அதனால தான் நான் இதை பற்றி அத்தை கிட்ட பேசினேங்கிறாங்க மயில் வாகனம். மயில் வாகனம் சொன்னதும் கார்த்தி சிரிக்கிறாங்க. சரி நேரத்தை கடத்தாதீங்க, சீக்கிரம் சட்டுப்பட்டுன்னு கிளம்புற வழியை பாருங்கன்னு மயில் வாகனம் சொல்லவும் ரேவதியும் ஆமா மாமா சொல்றதும் சரிதானே கிளம்பலாங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அம்மாவா நம்ம ரெண்டு பேர்த்தையும் வற்புறுத்தி அனுப்பிச்சு வச்சாங்க. ஆனா அப்ப எனக்கு இஷ்டமே இல்லை. திரும்பி வரும்போதும் பெரிய ஆபத்தை எல்லாம் தாண்டி தான் வந்தோம். அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போனோம். அப்போ எனக்கு சந்தோஷமா இருந்தது. ஆனா நீ சந்தோஷமாவே இல்லை. இப்போ நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா கிளம்பி போறோம். இந்த சந்தோஷமான பயணம் நமக்கு நல்லதே நடக்குங்கிறாங்க ரேவதி.
ரேவதி
சொன்னதை கேட்டு கார்த்தியும் சரின்னு பயணமாகறாங்க. இந்த பக்கம் சந்திரா இதையெல்லாம் பார்த்துட்டு சரியான கொலவெறியிலையும் கோவத்துலையும் இருக்காங்க. ஓஹோ, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஹனிமூன் பயணம் கேக்குதா? ஹனிமூனு இப்பதான் அடிபட்டு வந்திருக்கேன், தப்பிச்சிட்டோன்னு இப்ப கொண்டாட்டத்துல போயிட்டு இருக்கீங்களா? இருடி, இதோட விடமாட்டேன்னு நினைக்கிறாங்க சந்திரா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த வீட்டோட இருக்கிற மயில் வாங்கின மாப்பிள்ளை தானா? இவர் தான் திட்டம் போட்டு அக்கா கிட்ட இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணி கொடுத்துருக்காரா? விட மாட்டேன்டா, உங்களை நிம்மதியா இருக்கவே விட மாட்டேன்னு நினைச்சிட்டு போறாங்க சந்திரா. இந்த விஷயத்தை உடனே சிவனாண்டி கிட்ட சொல்லணும்னு சிவனாண்டிக்கு போன் பண்ணி சொல்றாங்க சந்திரா. என்ன சந்திரா, அங்க என்ன நடக்குதுன்னு கேக்குறாங்க சிவனாண்டி. அது ஏன் கேக்குறீங்க, நடக்கக்கூடாத கூத்தெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ரேவதி டிஸ்சார்ஜ் ஆகி வந்து இப்ப குணமாயிட்டாலாம். அதனால இப்ப கார்த்தியும் ரேவதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டோன்னு இப்ப அவங்கள ரெண்டு பேர்த்தையும் வெளியூர் அனுப்பி வச்சிருக்க திட்டம் போட்டிருக்கான் இந்த மயில் வாகனம். எங்க அக்கா காரியும் அதை நம்பிக்கிட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வெளியூர் போறதுக்கு டிக்கெட் போட்டிருக்கா. இப்ப கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் வெளியூர் பயணம் போறாங்கிறாங்க சந்திரா. இதை கேட்டதும் சிவனாண்டி ஓஹோ, ரெண்டு பேரும் சந்தோஷமான வாழ்க்கையை தொடங்குறதுக்காக வெளியூர் போறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கக்கூடாதுங்கிறாங்க சந்திரா. நீ என்கிட்ட விஷயத்த சொல்லிட்டியெல்லாம் நான் பாத்துக்கிற விடு சந்திரா, நீ நிம்மதியா இருங்கிறாங்க. காளிமா மாயா ரெண்டு பேரும் சிவனாண்டிக்கிட்ட அங்க என்ன நடக்குதுன்னு கேக்குறாங்க. நடந்த விஷயங்கள் அத்தனையும் சொன்னதும் காளிமாவும் மாயாவும் சரியான கோவத்துல பொங்கி எழுறாங்க. ஓஹோ, டிரைவர் பையன் எப்படியோ ரேவதியை காப்பாத்திட்டான்.
அந்த
இப்ப ஹனிமூனுக்கு கூட்டிட்டு போய் கொண்டாட போறானா, அவன் வாழ்க்கையை ஆரம்பிக்க போறானா, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம முடிச்சு வைக்கணுங்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எந்த ஊருக்கு போறாங்களோ அந்த ஊருக்கு நானும் போக போறேன். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஏற்காடு போயிருந்த போது ரேவதியை பள்ளத்துல இருந்து தள்ள பார்த்தேன். அப்ப கூட அந்த டிரைவர் பையன் வந்து எப்படியோ காப்பாத்திட்டான். அந்த தடவை அதுக்கான வாய்ப்போ சந்தர்ப்பமோ நான் கொடுக்க போறது இல்லைங்கிறாங்க மாயா. ரேவதியோட கதையை முடிக்காம கார்த்தி ரேவதி ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வைக்காம நான் இந்த பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போறாங்க மாயா.
வீட்டில்
எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு கார்த்தி ரேவதி அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப பாட்டிக்கு இந்த விஷயம் தெரியுது. மயில் வாகனத்தை கேட்குறாங்க.
மயில் வாகனம் உண்மையை சொல்கிறாரு. அதாவது கார்த்தியும் ரேவதியும் ஹனிமூன் போகிறாங்க, அவங்க புது வாழ்க்கை தொடங்க போகிறாங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அப்
பாடா இவங்க சந்தோஷமா இருக்கணும்னு தானே நானும் இவ்வளவு நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அந்த நாள் இப்போதான் வந்திருக்கு. ரெண்டு பேரும் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக திரும்பி வரட்டும், சந்தோஷமான செய்தியோட வரணும்னு ஆசைப்படுறாங்க பாட்டி.
கார்
கார்த்தி ரேவதி ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி வச்சதுக்கு அப்புறமா தீபாவதிக்கு சாமுண்டீஸ்வரி ஃபோன் பண்ணி பேசுறாங்க. இதை மயில் வாகனம் கவனிச்சிடுறாங்க. அத்தை யார்கிட்டயோ ஃபோன் பேசுறாங்க, யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிற மாதிரி போய் மறைஞ்சு நின்று பேசிட்டு இருக்காங்களே, அப்படி யாருக்கிட்ட தான் பேசுறாங்கன்னு யோசிக்கிறாங்க மயில் வாகனம். சாமுண்டீஸ்வரி தீபாவதி கிட்ட ஃபோன் பண்ணி என் மாப்பிள்ளைய பற்றி விசாரிச்சிங்களான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எப்போவே விசாரிச்சு தெளிவாக தெரிஞ்சு வச்சுட்டேன், நானாக கூப்பிடலான்னு நினச்சேன், ஆனால் நீங்களே கூப்பிட்டீங்க, முன்னாடியே என்னை வேற கூப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டீங்களா, அதனால தான் நானும் லேட் பண்ணிட்டேங்கிறாங்க தீபாவதி.
உங்க
மாப்பிள்ளையை பற்றின டீட்டெயில் எல்லாம் நான் தரேன், நான் சொல்கிற இடத்துக்கு வாங்கன்னு தீபாவதி கூப்பிடவும் சாமுண்டீஸ்வரி சரி அந்த இடத்துக்கே நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மயில் வாகனம், ஓ அத்தை கார்த்தியை பற்றி ஏதோ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதுதான் கார்த்தியை பற்றின விஷயத்தை விவரமாக கேட்குறாங்க. ஆனால் இப்போ யாருக்கும் தெரியாமல் அவங்கள பார்க்கறக்காக போகிறாங்க, எங்கே போகிறாங்க என்ன கேட்குறாங்கன்னு நாமளும் பின்னாடியே போய் பார்க்கலான்னு மயில் வாகனம் கிளம்புறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு முன்னாடியே மயில் வாகனம் போய் தீபாவதியை பார்க்குறாங்க. தீபாவதி கிட்ட நடந்த விவரங்கள் அத்தனையும் சொல்கிறாங்க. இதை பாருங்க, கார்த்தியை பற்றின விஷயத்தை அத்தை கிட்ட சொல்லிடாதீங்க, யாருங்கிற உண்மை தெரிஞ்சா நிச்சயமாக அந்த குடும்பத்தில் பெரிய விரிசல் வந்துடும்.
கார்த்தி
இதுலேயும் இப்போ தான் கார்த்தியும் ரேவதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இதுல
கார்த்தி யாருங்கிற உண்மை தெரிஞ்சா நிச்சயமா அத்தை ரேவதியும் கார்த்தியும் பிரிச்சிடுவாங்க, அதுக்கு நீங்கள் காரணமாயிடக்கூடாது, தயவுசெய்து நான் சொல்றதை கேளுங்க, கார்த்தி யாருங்கிற விஷயத்த உண்மையை சொல்லிடாதீங்க, வேறு யாரோங்கிற மாதிரி நீங்க சொல்லி வச்சிருங்கன்னு தீபாவதி கிட்ட கேட்டுக்கிறாங்க மயில்வாகனம். கார்த்தி ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, இவங்க சொந்தத்துல ஒட்டினது தான் கார்த்தி. அது மட்டும் இல்லாம அபிராமி குரூப்ஸ் கம்பெனியோட எம்டி, நிறைய பிசினஸ் கார்த்தி பேர்ல இருக்கு. இது எல்லாமே ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு இவன் எதுக்காக இங்க வந்து ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் தெரியுங்களா? இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்தணுங்கிறதுக்காகத்தான். இவங்களோட பாட்டி இவங்க பாட்டி தம் மகனை விட்டு பிரிஞ்சிருக்கோமேங்கிற கவலையில இருக்கிறதுனால தான் அந்த கவலையை தீர்த்து வைக்கிறதுக்காக ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காக ஒரு நல்ல எண்ணத்தோட தான் இந்த ஊருக்கு வந்திருக்கு.
இருக்கான்.
கட்டிக்கிட்ட அந்த பொண்ணு ரேவதிக்கும் தெரியும், வீட்டில் இருக்கிற எங்க மாமனாருக்கும் தெரியும். ஆனால் எங்க அத்தை மட்டும் உண்மையே தெரிஞ்சாலும் இதை ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அதனால தான் அவங்க கிட்ட மட்டும் நீங்க எக்காரணத்தை கொண்டு உண்மையை சொல்லிடாதீங்க. கார்த்தியே ஒரு நாள் உண்மையை சொல்றேன்னு இருக்கான், அது வரைக்கும் நீங்களும் கொஞ்சம் கார்த்திக்காகவும் எங்களுக்காகவும் ஒரு நல்ல விஷயத்துக்காக சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட்டா இருங்கன்னு கேட்குறாங்க மயில் வாகனம்.
கார்த்திக்
ரேவதி இப்பதான் பல ஆபத்துல இருந்து தப்பிச்சு இப்ப வெளியே வந்திருக்கா. அது மட்டும் இல்ல, கார்த்தியும் ரேவதியும் இப்பதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா ஹனிமூன் போக ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க போயிட்டு சந்தோஷமா நிம்மதியா திரும்பி வரணும்னு நினைச்சா நீங்க இந்த விஷயத்தை அத்தை கிட்ட சொல்லாம இருக்கிறது நல்லது.
இந்த
குடும்பம் மறுபடியும் உடையாம இருக்க நீங்க செய்த புண்ணியமா நாங்க நினைச்சுக்கிறோம். தயவு செய்து இந்த விஷயத்தை அத்தை கிட்ட சொல்லிடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோடவே வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நீங்க வேற ஏதாவது மாற்றி சொல்லி சமாளிச்சிடுங்கன்னு கேட்குறாங்க மயில்வாகனம். நல்ல காரியத்துக்கு போய் சொன்னா தப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க தீபாபதி. என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.